Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிற டைமில் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் டேஸ்ட்டான இந்த குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது கூடவே 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க, கம்மியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கருகிடக்கூடாதுங்க, நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். ஒரு தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம வதக்கணும்னா சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் தண்ணி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க, ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணி தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பதம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் ஆறும்போது நம்மளுக்கு கெட்டியாகி வரும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னுமே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்க வைக்க வேணாம். திரும்ப இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்ம டேஸ்ட்டான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.